வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC வெளியிட்டிருக்கிற நியூ சிலபஸில் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற அறநூல் தொடர்பான செய்திகளில் நாலடியாரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். டாப்பிக்கில் நம்மளுக்கு ஏழாம் வகுப்பு டேர்ம் செகண்டில், அதாவது நியூ புக்கில் அழியா செல்வம் அப்படின்ற டாபிக் கீழே நம்மளுக்கு நாலடியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த நாலடியார் யார் எழுதுனதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டது தான் இந்த நாலடியார். இப்போ இந்த நாலடியார் பாடலை பார்க்கலாம். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்றல்ல பிற. ஸோ இந்த பாடலில் யார் எழுதுனதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சமண முனிவர். இது எதுக்கு கீழே வருதுன்னா நாலடியார். இந்த பாடலை நீங்கள் ஒரு நான்கைந்து முறை படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக படிக்கிறதுக்கும் வரும். சரிங்களா? இப்போது இந்த பாடலுக்கான பொருளை பார்த்துடலாம். ஸோ சொல்லும் பொருளும். வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தலும் அப்படின்னு பொருள். விச்சைனா கல்வி. இப்போ இந்த பாடலுக்கான பொருள் பார்த்தோம் அப்படின்னா, கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைபடாது, மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வம் ஆகாது அப்படின்றாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட என்ன தான் பொருள் இருந்தாலும் எது இருந்தாலும் யாராவது ஒருவரால் அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அழிச்சிருவாங்க, இல்லை பிடுங்கிடுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட கல்வி மட்டும் இருந்தது அப்படின்னா அதை யாராலும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றது தான் இந்த பாடலுடைய பொருளாக இருக்குது. நூல்வெளி அப்படின்னு பார்த்தோன்னா, நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டது. இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறளை போன்று அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பாலை கொண்டது. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடரின் மூலம் அறியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாலடியார் தொடர்பான செய்திகள் பழைய புத்தகத்தில் இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்கலாம். பழைய புத்தகத்தில் ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது நாலடியார். பாடலை பார்த்தோம் அப்படின்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நற்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஸோ இதுவும் நாலடியார் தான். இது எழுதுனது யார் அப்படின்னா சமண முனிவர் எழுதியிருக்காரு. இந்த பாடலுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா, நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அதை போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பு நமக்கு என்ன பயன்? வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலைப் போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் அவர்கள் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சொற்பொருள் பார்க்கலாம். நாய்க்கால்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், நன்கணியர்னா நன்கு கூட்டல் அணியர், நன்கணியர் அப்படின்னா அணியர்னா நெருங்கி இருப்பவர், என்னாம்னா என்ன பயன், செய்மைனா தொலைவு, செய்னா வயல், அணையார்னா போன்றோர். நூற்குறிப்பு பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது. நாலடி நானூறு என்றும் சிறப்பு பெயர் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலரால் பாடிய நூல்களின் தொகுப்பாகும். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களுமாக மொத்தம் பதினெட்டு நூல்கள். இவற்றை மேல்கணக்கு நூல்கள் என கூறுவர். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் என வழங்கப்படுகிறது. இத்தொகுப்பிலும் பதினெட்டு நூல்கள் உள்ளன. பதினெண் என்றால் பதினெட்டு என்பதன் பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பான்மை பெரும்பாலானவை அறநூல்களே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்கிற இந்த நாலடியார் தொடர்பான செய்திகள். அடுத்து நாம் எக்ஸ்ட்ரான தகவல்களை ஸோ வெளியிருந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த தகவல்களையும் இப்போ நாம் பார்த்துடலாம். எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்தோன்னா நாலடியாரை வேளாண் வேதம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. முத்தரையரை பற்றி கூறும் நூல் பார்த்தோன்னா நாலடியார் தான். முத்தரையர் என்பது பாண்டியர்களை பற்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோன்னா இந்நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா பதுமனார். இதனை வந்து முப்பாலாக பகுத்தவர் யார் அப்படின்னா தருமர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாலடியார் வந்து நானூறு பாடல்களை கொண்டது. அதை பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் அப்படின்னு மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. இதில் அறத்துப்பால் பதிமூணு அதிகாரங்களையும், பொருட்பால் இருபத்தி நாலு அதிகாரங்களையும், காமத்துப்பால் மூன்று அதிகாரங்களையும் இருக்குது. பாடல்கள் வைஸ் பார்த்தோன்னா அறத்துப்பாலில் நூற்றி முப்பது பாடல்கள், பொருட்பாலில் இரநூத்தி நாற்பது பாடல்கள், காமத்துப்பாலில் முப்பது பாடல்கள் இருக்குது. சரிங்களா? ஆக மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குது. சரி, நம்ம நாலடியாருக்கு வேறு பெயர்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்லி இதுக்கு மாற்று பெயர்களும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்ற தகவல் இருக்குது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் பழைய புத்தகத்தில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் போன்ற கூற்றுகளும் காணலாம். அதாவது இந்த நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி தான் இந்த மாதிரி பாடல்கள் மூலமாக வந்து விளக்குறாங்க. ஸோ அவ்வளோதாங்க நாலடியார் பற்றிய தகவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கான இந்த புக் ப்ரூஃப்க்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வச்சுருக்கேன். ஸோ வேணுன்றவங்க எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடியோ இதுக்கு இடையில தேவைப்பட்டது அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வைஸாக நம்ம எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ண தான் போகிறோம். Thank you thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சப் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.